ஏன் இவ்வளவு நெருக்கடிகளை அரசு கொடுக்குது? விஜய் அவர்களும் ஏகனாபுரத்தில் போய் அந்த மக்களை சந்திக்க விரும்புறாரு. மக்களும் விஜயை வரவேற்க விரும்புறாங்க. மக்களும் தயாரா இருக்காங்க, அவரும் போறாரு. இதுல எதுக்காக அரசு தலையிடுது? ஏகனாபுரம் அது மட்டும் ஏன் தமிழ்நாட்டிலிருந்து தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறது? ஏகனாபுரத்துக்கு தனி காவல் நிலையம், தனி சோதனை சாவடி, எந்த வாகனம் போனாலும் அங்கே பரிசோதனை பண்ணி யார் போறாங்க யார் வராங்கன்னு பார்த்து அனுப்ப வேண்டிய தேவை இருக்கு. விஜய் அவர்களுக்கு மட்டுமல்ல, ஏற்கனவே சவுக்கு சங்கர் போன போது ஏகனாபுரத்துக்குள்ள போகக்கூடாது என்று தடை போட்டு அவர் மீது வழக்கே போட்டாங்க. ஏகனாபுரம் ஊரை தனித்து வைத்திருக்கிறதா தமிழ்நாடு அரசு? தமிழ்நாடு அரசு ஏகனாபுரத்துக்குள்ள யாரு போனாலும் ஏன் பயப்படுது? ஏன் பயப்படுதுன்னா அதைத்தான் விஜய் அவர்கள் இந்த இடத்துல மறைமுகமா சொல்லியிருக்காரு. இந்த ஏர்போர்ட் வர்றதுனால இவங்களுக்கு வேற ஏதோ நன்மை இருக்கு அப்படின்னு ஒரு ஒரு பொடி வச்சு பேசினாரு. அது என்ன நன்மைன்னு சொல்லி அந்த பகுதியில் விசாரிச்சு பார்த்தா, இந்த ஏகனாபுரம் பகுதிகளில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு நெருக்கமான உறவினர்களுடைய ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலம் இருக்கிறது. சொல்ல போனா மரியாதைக்குரிய துர்கா ஸ்டாலின் அவர்களுடைய வாட்டர் நிறுவனம், வாட்டர் பிளான்ட், தண்ணி can company இருக்கு இல்லையா, அந்த நிறுவனமும் அந்த பகுதியில் தான் இருக்கு. அதுக்கு பக்கத்தில் ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை இவங்க வாங்கி போட்டிருக்காங்க, முதலமைச்சருக்கு இணக்கமானவர்கள் அப்படின்னு அந்த மக்கள் சொல்றாங்க. அப்படி வாங்கி போட்டுக்கனால இந்த ஏர்போர்ட் வந்தா ஆட்டோமேட்டிக்கா அந்த இடத்தினுடைய கிரவுண்ட் வேல்யூ, மார்க்கெட் வேல்யூ உயரும். அப்படி உயர்ந்தா மால் கட்டலாம், தேட்டர் கட்டலாம், பல உணவகங்கள் கட்டலாம், விடுதிகள் கட்டலாம், நட்சத்திர உணவு ஓட்டல்கள் கட்டலாம். அப்படி கட்டும்போது இந்த ஏர்போர்ட் ஏகனாபுரம், பரந்தூர், குணகரம்பாக்கம் இந்த பகுதியில் கட்டப்படுவதனால, இந்த பன்னெண்டு ஊரை அழிச்சு கட்டப்படுவதனால சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை ஏக்கரும் டெவலப் ஆகும். இந்த ஊரை பூரா காலி பண்ணிட்டு, மக்களை பூரா காலி பண்ணிட்டு, விவசாய நிலத்தை அழிச்சிட்டு, ஏரி குளங்களை அழிச்சிட்டு, தங்களுடைய லேண்ட் வேல்யூ உயரணுங்கிற ஒரே ஒரு உள்நோக்கத்தில் மட்டும்தான். அதான் சொல்லுவாங்களே, சும்மா ஆடுமா குடுமி, சும்மா ஆடுமா. இவங்க என்ன அவ்வளவு நல்லவர்களா? அவ்வளவு வளர்ச்சி ஃபியூச்சரை வச்சு ஃபியூச்சருக்காக நாங்கள் ஏர்போர்ட்டை கொண்டு வர போகிறோம். யார் இவங்க? உங்கள் முகரக்கட்டெல்லாம் பார்த்தா அவ்வளவு நல்லவங்க மாதிரி தெரியலையே. நீங்கள் அவ்வளவு வளர்ச்சி, அவ்வளவு ஃபியூச்சரை பார்க்கக்கூடிய நீங்கள் எந்த எந்த நல்லவனாவது அந்த ஃபியூச்சரை, வருங்காலத்தை, எதிர்காலத்தை, வளர்ச்சியை பற்றி யோசிக்கக்கூடிய கூட்டமாக இருந்திருந்தா எவனாவது ஏரிக்குள்ள கொண்டு குப்பையை கொட்டுவானா? எங்க பள்ளிக்கரணை இங்க சதுப்பு நில ஏரிய குப்பை கிடங்கா மாத்தின இந்த கூட்டம் பரந்தூர்ல ஏர்போர்ட் வந்தா வளர்ச்சி அடைஞ்சுன்னு சொல்லுது.